ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ என்னுடைய அருளை முழுமையாக பெற்றிருந்தால் மட்டுமே இப்பதிவை உன்னால் பார்க்க முடியும். இதை பார்த்தவுடன் உன்னுடைய அத்துணை ஆசையையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்ற உன் அப்பா நான் முற்படுவேன். ஆம் தங்கமே, உண்மையைத்தான் சொல்கின்றேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். வாழ்க்கையில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். அதை எப்படி மீட்பது மீள்வது என்று நினைத்து செயல்படும். பயம் வேண்டாம். பயந்தால் அது உன்னை வீழ்த்திவிடும். எதற்கெடுத்தாலும் பயந்தால் உன்னை கோழை என்று பெயர் வைத்துவிடும் இந்த ஊர், இந்த உலகம். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினமும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். நீ படும் வேதனையை நான் அறிவேன். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படுவதில்லை. நீ உதவி என்று யாரிடம் கேட்டாலும் அவர்கள் உனக்கு உதவிக்கரம் நீட்ட தயாராக இல்லை. நீ ஓடினால்தான் தினமும் பொழுது போகும். நீ போகும் இடமெல்லாம் உன்னை மதிப்பதில்லை. அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. நீ அவர்களை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் இருந்தாலும் அது யாரிடம் கேட்பது என்று தெரியாமல் தயங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்காக நான் உனது பாரத்தை சுமந்து கொண்டிருக்கின்றேன். அதிலிருந்து நிச்சயம் உன்னை முழுவதுமாக விடுவித்து உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். நான் உன்னை அழைக்கின்றேன். விரைந்து வா தங்கமே, என்னுடைய ஆலயத்திற்கு வா, என்னுடைய திருச்செந்தூர் கோவிலுக்கு வா. உனது வருகையை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். உனது காலடி படும் நேரம் உன்னுடைய அத்துணை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகும், பயந்து ஓடிவிடும். உன்னை வெறுங்கையோடு அனுப்பி வைக்க மாட்டேன். அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன். அதற்காக நீ எதற்கும் கவலைப்படாமல் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதேன். சத்திய பாதையில் பயணிப்பவராக வைராக்கியத்துடன் நின்று நிமிர்ந்து நில். என் முருகன் அப்பா எனக்காக இருக்கின்றார், எதையும் செய்வார் என என்னை முழுமையாக நம்பும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? உன்னை வாழ வைப்பது எனது தலையாய கடமையும் கூட. என்னை முழுமையாக உணர்ந்து செயல்படும். வைராக்கியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் எப்பொழுதும் இரு. நான் நினைத்தால் மட்டுமே உன்னால் இதை பார்க்க முடியும். பார்த்தவுடன் இந்த நேரம் நீ நினைக்கும் ஆசை ஒன்று நிறைவேறும். உன் மனதில் நீ என்ன நினைக்கின்றாயோ அது நிச்சயமாக நடக்கின்ற வேலையை தொடங்கிவிட்டேன். உன்னுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தும் பலிக்குமாறு நான் ஆசிர்வதிக்கின்றேன். என்னுடைய அன்பும் அருளும் ஆசியும் பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை நீ. இனி நடக்கவிருக்கும் எல்லாம் நல்லதாகவே உனக்கு நடக்கும். நீ எடுத்து வைக்கும் பாதையில் பிற பெரிய வெற்றியை அடைவாய். இதுவரை உன்னை மதிக்காதவர்கள் கூட இனிமேல் உன்னை நிச்சயமாக மதிப்பார்கள். உன்னுடைய நிலை உயரப்போகின்றது. உன்னுடைய தரம் உயரப்போகின்றது. நீ யாரென்று இவ்வுலகத்திற்கு காட்டும் நேரம் வந்துவிட்டது. இனி எல்லாமே உனக்கு மகிழ்ச்சிதான். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.